கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்திலே, அந்த அதிகாரத்தின் கடைசி வாசகம் இருபத்தி ஐந்து. அவள் தன் முதற் பேறான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே முதல் பேரான அப்படி என்று குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரே குமாரன் அப்படின்னாக்கா அடுத்தது மரியாளுக்கு குழந்தை இல்லை என்றுதான் அர்த்தம். ஆனால் முதல் பேரான அப்படின்னா அடுத்து குழந்தை மரியாளுக்கு பிறக்க போகிறது, இயேசுவுக்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்பது பல இடத்திலே திருமறை தெளிவுபடுத்துகிறது. அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே பார்த்தீங்கன்னாக்கா மரியாளுக்கு அடுத்தது குழந்தை பிறக்கும் என்பதை வெளிக்காட்டுகிறது. அப்போ இந்த முதற் பேரான இயேசுவுக்கு அவர் அறிந்து அறியாமல் இயேசு என்று பெயரிடுவாங்க. அது அதாவது எப்படி தீர்க்க தரிசனம் முன் உரைக்கப்பட்டதோ, எப்படி தேவதூதன் மூலமாக மரியாளுக்கும் இயேசுவுக்கும் பேசப்பட்டதோ, அதை அறிந்து தேவனுடைய சித்தத்தை புரிந்து இயேசு என்று பெயரிடுகிறார்கள். அப்போ இந்த வசனத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற சிந்தனை என்னவென்று சொன்னால், யோசேப்பு மரியாளுடைய வாழ்க்கை அர்ப்பணிப்பு தேவ சித்தத்தை பல இன்னல்கள் இன்னல்கள் மத்தியிலே, சிரமங்களின் மத்தியிலே நிறைவேற்றுகிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் பல சிரமங்கள் உபத்திரவங்கள் நேரிடுகின்ற போது ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து பொறுமை காத்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து எப்படி யோசேப்பும் மரியாளும் சிரமத்தோடு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற கருவிகளாக பயன்பட்டார்களோ, அதே போல கிறிஸ்தவர்களாகிய நாம் சிரமங்கள் உபத்திரவங்கள் பெரிதுபடுத்தாமல் அதன் மூலமாக தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த இந்த நாளினுடைய புரிதல். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.